கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிறதான இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் ஆபகூக் 3ஆம் அதிகாரம் 17-18 வசனங்கள். அத்திமரம் துளிர் விடாமற் போனாலும், திராட்சை செடிகளில் பழம் உண்டாகாமற் போனாலும், ஒலிவ மரத்தின் பலன் அற்று போனாலும், வயல்கள் தானியத்தை விளைவியாமற் போனாலும், கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாடு இல்லாமற் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். தீர்க்கதரிசியாகிய ஆபகூக் தேவனிடம் இப்படியாக முறையிடுகிறார். தேவனே, பாவிகள், கொடுமையானவர்கள், இருதயத்தில் தீங்கை பிணைக்கிறவர்கள், இவர்கள் எல்லாரும் சகல வசதிகளுடன் செல்வ செழிப்பாக வாழ்கிறார்களே, உமக்கு பயந்து நடக்கும் நானோ இவ்வளவு கஷ்டப்படுகிறேனே, நான் எதுவரைக்கும் உம்மை நோக்கி கூப்பிடுவேன், நீர் கேளாதவர் போல மௌனமா இருக்கிறீரே என்று புலம்பினார். பின்பு தேவனது செயலையும் அவரது கிரியைகளையும் அறிந்தவுடன் எல்லாவற்றையும் விட தேவ உறவினால் வரும் சந்தோஷமே மேலானது என உணர்ந்து மிக அற்புதமாக தன் ஆத்மாவை தேற்றிக் கொள்கிறார். அத்திமரம் இருக்கிறது, ஆனால் துளிர் விடவில்லை. திராட்சை செடி வளர்ந்துள்ளது, ஆனால் பழம் உண்டாகவில்லை. ஒலிவு மரம் இருக்கிறது, ஆனால் அதில் பலன் இல்லை. வயல்கள் இருக்கிறது, ஆனால் தானியம் விளையவில்லை. தொழுவம் இருக்கிறது, ஆனால் ஆடுகளும் மாடுகளும் இல்லை. எல்லாம் இருந்தும் ஒன்றுமில்லாத ஒரு நிலை. இந்த நிலையில் தேவனையும் அவரோடுள்ள உறவின் ஆழத்தையும் அறிந்து கொண்ட ஆபகூக், இவைகளின் மத்தியிலும் குறைவிலும் ஒன்றுமில்லாமையிலும் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பேன், என் தேவனுக்குள் களி கூறுவேன் என்கிறார். ஏனென்றால் அவருடைய மகிழ்ச்சியின் ஆதாரம் உலக பொருட்களை சார்ந்தவைகளை அல்ல, இந்த உலகை சிருஷ்டித்த தேவனோடுள்ள உறவிலே இருந்தது. ஆகவே வயலின் விளைச்சலோ நஷ்டமோ, ஆட்டு மந்தையின் பெருக்கமோ நலிவோ அவருடைய மகிழ்ச்சியை பாதிக்கவில்லை. ஒரு மனிதனுக்கு குடும்ப சூழ்நிலை சாதகமாக இருக்கும்போது, பிள்ளைகளுக்கு உயர் கல்வி கிடைத்து விடும் போதும், வயலில் விளைச்சல் அதிகமாக இருக்கும் போதும், உறவினர்கள் எல்லாரும் அவர்களை நேசித்து மதிப்பாய் நடத்தும் போது ஒருவன் மகிழ்ச்சியாய் இருப்பது இயற்கையானது. அதில் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டோர், கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதோர் என வித்தியாசம் காண முடியாது. ஆனால் இல்லாமையிலும் வெறுமையிலும் வறுமையிலும் மகிழ்ச்சியாக இருக்க ஒரு உண்மையான கிறிஸ்துவனாலே முடியும். அவன் மெய் தேவனின் உறவை அனுதினமும் அனுபவிப்பதால், அவனது சந்தோஷம் தேவனையே மையமாக கொண்டுள்ளதால் உலக செல்வத்தின் போக்கும் வரத்தும் அவனது மகிழ்ச்சியை பாதிக்காது. பிரியமானவர்களே, உங்கள் வீட்டில் பாத்திரம் இருக்கிறது, ஆனால் உணவில்லையோ? உறவினர்கள் இருக்கிறார்கள், ஆனால் ஆதரவில்லையோ? எதிலும் தோல்வியின் மேல் தோல்வியோ?
பிள்ளைகள் இருந்தும் அவர்களால் சமாதானம் இல்லையோ? எதுவானாலும் நீங்கள் தேவனோடு கொண்டுள்ள உறவு மட்டும் சரியாக இருந்தால் எப்போதும் மகிழ்ச்சியுடன் மன நிறைவுடன் காணப்படலாம். எந்த பிரச்சனைகள் மத்தியிலும் கர்த்தரை மாத்திரம் சார்ந்து கொண்டு எந்த சூழ்நிலையிலும் முறுமுறுக்காமல் மனரம்யமாய் இருக்கும் உங்களை அவர் வெறுமையாக விற்று விடுவாரோ? நிச்சயமாக இல்லை. உங்கள் எல்லா குறைகளையும் நிறைவாக்குவார். உங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் கூடவே கொடுத்து ஆசிர்வதிப்பார். உலக பொருளை விட தேவ உறவினால் வரும் சந்தோஷமே மேலானது என உணரும் உண்மை கிறிஸ்தவனாய் கிறிஸ்தவளாய் நாம் இருக்கிறோமா என சிந்தித்து பார்ப்போம். அப்படி கர்த்தருக்குள் சந்தோஷமாய் இருந்தால் ஆண்டவராகிய கர்த்தர் என் பெலன், அவர் என் கால்களை மான் கால்களை போல் ஆக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார். ஆபகூக் 3:19 வசனத்துல நாம் பார்க்கிறோம். ஆபகூக்குடன் நாமும் தைரியமாக கூற தேவன் கிருபை செய்வாராக. நம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்தும் நல்ல தகப்பனே, எங்களுக்கு விரோதமாக எல்லா சூழ்நிலைகளுக்கும் எதிராக இருந்தாலும் எதுவுமே இல்லாமற் போனாலும் நாங்கள் உம்மை சார்ந்து உம்முடைய உறவில் சந்தோஷமாய் இருக்கும்போது நீரே எங்கள் பெலனாக எங்கள் கால்களை மான்களின் கால்களை போலாக்கி எங்களை உயர்ந்த ஸ்தானங்களில் நடக்க பண்ணுகிற தேவன் நீர் அல்லவா? எங்கள் தலையை உயர்த்துகிற தேவன் நீர் அல்லவா? எங்களது இல்லாமைகளில் நாங்கள் சோர்ந்து போகாதபடி எங்களை காத்துக்கொள்ளும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கு நன்றி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. May God bless you all. Amen.